ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்துல தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மத்திய பட்ஜெட்ல தமிழகம் அப்படிங்கிற ஒரு பேர் கூட இடம்பெறல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்படுது. அந்த வகையில இருபத்தி நாலாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடக்க போகுது. இந்த கூட்டத்தை முதலமைச்சர் mkstalin மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் வந்து புறக்கணிக்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாடாளுமன்ற வளாகத்துல இந்திய கூட்டணி மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக போராட்டத்தை வந்து நடத்த போறாங்க. செய்தியாளர் சந்திப்புல திமுக எம்பி திருச்சி சிவா அவர்கள் மத்திய பட்ஜெட் சம்பந்தமா வந்து பேசியிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்காங்கன்னா, மத்திய பட்ஜெட் முழுக்க முழுக்க அரசியல் ரீதியா வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. பாஜக கட்சியோட கூட்டணியில இருக்க மாநிலங்களுக்கு மட்டும் நிதி ஒதுக்கி இருக்காங்க. பியூச்சர்ல மழை வெள்ளத்தால ஏதாவது ஒரு மாநிலம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா அந்த மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா ஆல்ரெடி தமிழகம் மழை வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா இது வரைக்கும் மத்திய அரசு எந்த நிதியுமே வந்து ஒதுக்கல. சோ அதனால மத்திய பட்ஜெட்ல வந்து மிகப்பெரிய ஒரு பாரபட்சம் வந்து நடந்திருக்கு. தமிழகம் முழுக்க முழுக்க மத்திய பட்ஜெட்ல வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி திருச்சி சிவா அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் துணை முதலமைச்சர் opanneerselvam அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய பட்ஜெட் இந்தியாவை அடுத்த பத்தாண்டுக்கு முன்னோக்கி இந்தியாவை வந்து எடுத்துட்டு போயிடும். பீகாருக்கு நிதி ஒதுக்குறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பீகார் வந்து வெள்ளத்தால வந்து கடுமையா வந்து பாதிக்கப்பட்டுச்சு. சோ அதனாலதான் அவங்களுக்கு வந்து நிதி ஒதுக்கி இருக்காங்க. மத்தபடி மத்திய பட்ஜெட்ல எந்த பாரபட்சமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு செய்தியாளர்கள் வந்து கேட்டிருக்காங்க, தமிழகம் கூட தான் மழை வெள்ளத்தால வந்து பாதிக்கப்பட்டுச்சு, ஆனா எந்த நிதியும் மத்திய அரசு வந்து ஒதுக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு opanneerselvam அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரெக்டான அரசாணைப்படிதான் மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கும் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் துணை முதலமைச்சர் opanneerselvam அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.